அந்த கோல்டு சூக்குக்கும் வெளியில், ஓல்டு கோல்டு சூக்குக்கும் வெளியில் வந்தோன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான கார்னிஷ் ஏரியா மாதிரி ஒன்று இருக்குங்க. நல்லா மெஜஸ்டிக்கான ஒரு லுக்குங்க. கட்டடங்கள்லாம் பாருங்கள், நல்ல டாலாக ஸ்கை ஸ்கிரீப்பர்ஸ். பள்ளிவாசல் சூப்பராக இருக்குது. இருங்க, பள்ளிவாசல் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். க்யூட்டாக அழகாக இருக்குங்க ஆக்சுவலாக. குட் ஈவினிங் கைஸ், உங்களோட நூருல்லா நிற்கிறேன்னா இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா ஷார்ஜாவில் ஓல்டு கோல்டு சூக் பக்கத்தில் வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக சும்மா ஒரு சின்ன அவுட்டிங், ஒரு சில பொருள்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாலாம் நல்லா பிஸியாக, ரொம்ப டிராஃபிக் வர்றப்போ பயம் ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், ஷார்ஜானாலே டிராஃபிக் சொல்கிறதுக்கு தேவையே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப க்ரௌடடாக. அதுவும் வீக்கெண்ட் ஈவினிங் எல்லாருமே வெளியில் கிளம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஆஃபீஸ்லேருந்து வந்து உங்களுக்கு வந்து திருப்பி வர்ற டைமும் கூட, சரிங்களா? அதனால் க்ரௌடுக்கு பஞ்சமே இல்லை. வழக்கமாக இருபது நிமிஷத்தில் வர வேண்டிய தூரத்தை இங்கே நம்ம கடந்து வந்த தூரம் நேரம் எவ்வளோன்னா ஒரு மணி நேரம் பத்து நிமிஷங்க, சரியா? வாங்க அப்படியே போவோம், உள்ளார எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம இந்த சைடுங்க, இந்த சைடு பாருங்க. ஆக்சுவலாக இதுதான் உங்களுக்கு வந்து ஷார்ஜாவினுடைய ஓல்டு கோல்டு சூக்குங்க. ரயிலினுடைய தலை மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. அந்த டீசல் இன்ஜின் இருக்கும்ல, அதனுடைய தலை மாதிரி எவ்வளோ அப்படியே நீட்டு, ரொம்ப நீட்டான ஒரு லெங்க்த்தியான ஒரு ஸ்ட்ரெச் இது. இது உள்ளார போய் நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ஜா நகரம் வந்து பல தனிச்சிறப்புகளை உடையதுங்க. மற்ற ஏழு எமிரேட்ஸை கம்பேர் பண்ணுறப்போ யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் ஷார்ஜாவுக்குன்னு பிரத்யேகமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஷார்ஜா வந்து டோட்டல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸோடைய உற்பத்தி திறனில் செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ், ஏழு புள்ளி நான்கு சதவீதம் ஜிடிபி வந்து உற்பத்தி செய்யுது. இந்த ஷார்ஜாவினுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம், one point eight million people இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாப்புலேஷன் அந்த சென்சஸ் கணக்குப்படி, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் நாலு நாள் வேலை, மூணு நாள் லீவுங்கிற கான்செப்ட் இங்கே உள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஷார்ஜா எமிரேட்டில் மட்டும்தாங்க இருக்குது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில். மற்ற எல்லா எமிரேட்லேயும் வந்து ரெண்டு நாள் லீவு தான், சனி ஞாயிறு. ஆனால் இங்கே வெள்ளிக்கிழமை லீவு, சனி ஞாயிறு, மொத்தம் மூணு நாள் லீவு, ஓகேங்களா? நான் சொல்கிறது பப்ளிக் செக்டாருக்கு. ப்ரைவேட் செக்டாருக்கு வந்து அப்படி கிடையாது, அது மாறி மாறி இருக்கும். ஆனால் பப்ளிக் செக்டாருக்கு இங்கே எல்லாருக்குமே வாரத்தில் நாலு நாள் வேலை, மூணு நாள் லீவுங்க, சரிங்களா? எல்லாத்துலேயுமே வித்தியாசமாக, எல்லாத்துலேயுமே ஒரு தனித்தன்மையோட யுனிக்காக செயல்பட்டு இருக்கிற நகரம் தான் இந்த ஷார்ஜா நகரம். இது வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மூன்றாவது மிக முக்கியமான, மூன்றாவது பாப்புலேஷன் அதிகம் உள்ள நகரம், அபுதாபி, துபாய்க்கு அப்புறம் ஆக்சுவலாக, சரிங்களா?
இப்போ வந்து இந்த ஷார்ஜாவில் அது அடிக்கடி இந்த புக் ஃபேர், அந்த புக் எக்ஸிபிஷன், புத்தக கண்காட்சி நடக்குங்க. நிறைய நம்ம தமிழ் மக்கள், தமிழில் உள்ள எழுத்தாளர்கள்லாம் இங்கே வந்து கலந்துக்குவாங்க. தமிழ் புத்தகங்கள், உலகத்தில் உள்ள முக்கியமான லிட்ரேச்சரில் உள்ள முக்கியமான புத்தகங்கள் எல்லாமே இங்கே வந்து இந்த புக் எக்ஸிபிஷனில் நம்ம வந்து பார்க்கலாம். எப்போ புக் எக்ஸிபிஷன் இருக்கோ, புத்தக கண்காட்சி இருக்கோ, இங்கே மறக்காமல் வந்து தவறாமல் வந்தீங்கன்னா எல்லா தரப்பட்ட புத்தகங்களும் நமக்கு கிடைக்குங்க. சிறுவர்கள் புத்தகங்கள்லேருந்து, இலக்கிய புத்தகங்கள்லேருந்து, வரலாற்று புத்தகங்கள்லேருந்து, இலக்கியங்களிலிருந்து எல்லா வகையான புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். அந்த புத்தக கண்காட்சிக்கு வந்தீங்கன்னா, எப்போ நடக்குதோ தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா. ஷார்ஜா இத்தனை பிரசித்தி பெற்ற பல முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை தன்னகத்தே கொண்டது. மேற்கொண்டு பல இடங்களுக்கு போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கைஸ் இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபவுண்டனுங்க. சூப்பரான ஒரு வாட்டர் ஃபவுண்டனுங்க. இந்த ஓல்டு கோல்டு சூக்குக்கும் வெளியிலேயே நல்ல அற்புதமான ஒரு தண்ணீர் அப்படியே ஃபவுண்டன் மாதிரி வச்சுருக்காங்க. வெளியில் பாருங்கள், பிஸியான ஷார்ஜா நகர சாலைகள், ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்குது. பாருங்க, இந்த சைடு அப்படியே போய் பார்ப்போமா? நம்ம அப்படியே போவோம் அந்த சைடு. இங்கே ஃபுல்லாக வாகனங்கள் நெருக்கடி அதிகமாக தாங்க இருக்குது ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், இந்த சைடெலாம் பாருங்கள். இந்த ஏரியா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஓல்டு கோல்டு சூக்குன்னு தான் சொல்கிறாங்க. உள்பக்கம் நிறையா அரபிகள் பெண்கள்லாம் இருந்தாங்க, அதனால் உள்பக்கம் எடுக்க முடியல ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், வெளிப்பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்தில் தான் இங்கே ஃபிஷ் மார்க்கெட் பஸ் ஸ்டேஷனும் இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? அதுக்கு பக்கத்தில் தான் ஷார்ஜாவினுடைய பிரதானமான மிக முக்கியமான ஒரு அடையாளம் ஓல்டு கோல்டு சூக். அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க ஆக்சுவலாக. சரியா? வாங்க அந்த சைட்லலாம் போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அழகான இரவு நேரம், பிஸியாக இருக்கிற ஷார்ஜா ஓல்டு கோல்டு சூக்கு பக்கம், plus Sharjah fish market bus ஸ்டேஷனோட பக்கம். இந்த பாலம் அப்படியே மேலே ஏறி கனெக்ட் பண்ணுற ரோடுன்னு நினைக்கிறேன். பாலம் வந்து இந்த பஸ் ஸ்டேஷன்லாம் டச் பண்ணாமல் அப்படியே மேலே போயிடும். நல்லா இருக்குது, நல்லா சில் வெதர், ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ரொம்ப ப்ளசன்ட் வெதர் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய மக்கள், நிறைய மக்கள்னு சொல்ல முடியாது, வாகனங்கள் தான் நம்ம மக்களை விட அதிகமாக இருக்குங்க. மக்களினுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்குது. இந்த மால்ஸ், இந்த கோல்டு சூக்கு உள்ளார, ஓல்டு கோல்டு சூக்கு உள்ளார அந்தளவுக்கு மக்கள்லாம் இல்லை. ஆனால் மக்களை கம்பேர் பண்ணுறப்போ இப்போ நான் பார்த்த வகையில் வாகனங்களுடைய எண்ணிக்கை தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பாருங்க, நல்ல பசுமையாக புல்வெளிகள், புல்தரைகள்லாம் வந்து ஷார்ஜா வந்து ரொம்ப எப்போவுமே பிரத்யேக செட்டப்போடு இருக்கும். துபாயிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ரொம்ப பசுமையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், நேர்த்தியாக இருக்கும். கட்டடக்கலையிலையும் ரொம்ப ரொம்ப ஆர்டிஸ்டிக்கலாக, சப்டிலாக, அழகாக இருக்கும். மிகப்பெரிய குறை வந்து இவ்வளவு நல்ல விஷயங்கள் தான் மிகப்பெரிய குறை என்னன்னா, உங்களுக்கு வந்து டிராஃபிக் தான் ஓகேங்களா. டிராஃபிக் தவிர்த்து இங்கே ஷார்ஜாவில் எல்லாமே சூப்பருங்க. பாருங்கள் பஸ்ஸில் எவ்வளோ சூப்பராக ஓடிட்டுருக்கு. எறும்பு மேய்கிற மாதிரி சாலைகள் ஃபுல்லாக பாருங்கள், கார்கள், வாகனங்கள், வேன்கள், பஸ்கள். ம் பள்ளிவாசல் சூப்பராக இருக்குது. இருங்க பள்ளிவாசல் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். க்யூட்டாக அழகாக இருக்குங்க ஆக்சுவலாக. வாகனங்கள் இன்ச் பை இன்ச்சு நகருது, வேறு வழியே இல்லை இங்கே அப்படி தான். ம் ஓகே கைஸ், இப்போ மணி இப்போது எவ்வளோ ஆகுதுன்னா எட்டு ஐம்பத்தி அஞ்சு ஆகுதுங்க. சரியா? இப்போ குளிர்ச்சியான ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வீக்கெண்டு மக்கள் வைப்ரேஷனோட ஜாலியாக அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. கார்கள்லாம் எல்லாமே லேட் நைட்டில் தான் வருவாங்க. இல்லை அப்படியே போயிட்டு லேட் நைட்டில் தான் வருவாங்க. அந்த புல்தரையில் நடக்கலாமா இல்லைன்னு தெரியல, மக்கள் யாரையுமே பார்க்க முடியல. அதில் நடக்கக்கூடாதுன்னு போடல, இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க வேணாம். சரிங்களா? சரி வாங்க அப்படியே போவோம். போயிட்டு ஃபர்தராக வேறு இடத்துக்கு. இது சென்ட்ரல் சூப்னு போட்டிருக்காங்க, முக்கியமான சூப் பகுதி இது ஆக்சுவலாக. சரியா? வாங்க அப்படியே போவோம். பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான ஒரு water fountain Sharjah old gold சூக்குங்க வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கி தண்ணீருடைய சலசலன்னு ஒரு சூப்பரான சவுண்டில் கலர் கலரான வண்ண விளக்குகளோட கூடிய அந்த ஒரு சூப்பரான ஒரு ஃபவுண்டைன் மாதிரியான ஒரு அமைப்பை வச்சுருக்காங்க. ஒரு பிஸியான சுறுசுறுப்பான சாலைகளுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் சென்டர் மாதிரி உள்ள சூக் மாதிரி உள்ள இடத்துக்கு மத்தியில் இந்த மாதிரி ஃபவுண்டைனை வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணி நகரத்தில் வந்து இந்த அர்பன் பிளானிங்கில் இந்த மாதிரி ரெக்ரியேஷனல் திங்ஸ் மக்களுக்கு வந்து பொழுதுபோக்கு விஷயத்திற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இழைச்சி இழைச்சி பண்ணுறது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் எல்லா இடத்துலையுமே ரொம்ப காமன். ஆக்சுவலாக இந்த சிறப்பான விஷயத்துக்கு எந்த எமிரேட்டுமே வந்து குறை வைக்கிறது இல்லைங்க. அற்புதமாக சூப்பராக பப்ளிக் ரெக்ரியேஷனல் ஃபெசிலிட்டிஸை ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வந்தாச்சு, ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க ஷா ஷார்ஜா நகரத்தினுடைய அழகை இரவு நேர வெளிச்சத்துலேயும் ஜொலிக்கிற வண்ண விளக்குகள் மத்தியிலையும் பார்த்துருப்பீங்க. அப்படியே நான் அதை முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போய் லைட்டாக அப்படி சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதாங்க. சூப்பர் சில் வெதருங்க, சூப்பர் கூலாக இருக்குது வெதர் ஆக்சுவலாக. இந்த வின்டரில் வெளியில் இந்த மாதிரி அவுட்டிங் வர்றது ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான ஒரு விஷயம். எல்லாருமே நீங்களும் உங்கள் யூஏயில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியில் வாங்க. அதுவும் குறிப்பாக அந்த ஷார்ஜாவுக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா, ஆனால் ஒரே ஒரு விஷயம் டிராஃபிக்கு, சரிங்களா? ஏதோ ஒரு பூச்சி வருது ஆக்சுவலாக, ஓகேங்களா?
அற்புதமான இந்த ஒரு ஒரு ஆம்பியன்ஸை என்ஜாய் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியில் வந்து இங்கே பக்கத்தில் இந்த பார்க் மாதிரி உள்ள இடத்துல, புல்வெளியில் இந்த மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு ஒரு சூப்பராக உங்கள் டயத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.
இங்கே பாருங்கள், ஷார்ஜாவினுடைய ரொம்ப அழகான தோற்றங்க. அதுதான் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கீங்க என்னோட சேர்ந்து நீங்களும். நல்லா மெஜஸ்டிக்கான ஒரு லுக்குங்க. கட்டடங்கள்லாம் பாருங்கள், நல்ல டாலாக ஸ்கை ஸ்கிரீப்பர்ஸ். இந்த சைடு பாருங்கள், ஆல்ரெடி நான் போயிட்டு வந்தேன் இந்த ஓல்டு கோல்டு சூக்கு. ஓகேங்களா? நல்ல ஒரு ப்ளசன்ட் ஈவினிங். மணி கிட்டத்தட்ட பத்து நெருங்குதுங்க. சாப்பாட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கேன். பேக் சைடில் நல்லா அழகான கட்டடங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க, மெஜஸ்டிக்காக இருக்குது. வாவ், அழகான வண்ண தோரணங்கள் அப்படியே அசைந்தாடி நடனம் ஆடுற மாதிரி இருக்குங்க. அந்த வாட்டர் தண்ணீர் அழகாக வந்து நீர் ஊற்றுற மாதிரி பொங்கி பிரவாகம் எடுத்து ஓடுறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. சொல்ல வார்த்தைகள் அகப்படவில்லை. தண்ணியினுடைய அந்த சலசலப்பே ஒரு அலாதியான ஒரு அற்புதமான ஒரு மனசுல பரவசத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்குங்க. பாருங்க, இங்கே வந்து பாருங்க, இந்த கோல்டு சூ ஓல்டு கோல்டு சூக்கினுடைய அற்புதமான ஒரு காட்சி.
இந்த சூக்கில் ஒரு பகுதி வந்துங்க நார்மல் ஷாப்ஸ் இருக்குது, இன்னொரு பகுதி வந்து ஃபுல்லாக ஜுவல்லர்ஸ் இருக்குது. அது அது வந்து ஒரே ஸ்ட்ரெச்சு, ரெண்டு பில்டிங் மாதிரி இருக்குது. அந்த ஒன்று ஃபுல்லாக ஜுவல்லர்ஸ், இன்னொன்று மற்ற கடைகள். ரெண்டு பில்டிங்கையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பாலம் மாதிரியும் ஒன்று வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஜுவல்லர்ஸ் உள்ள ஏரியாவை தான் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக நல்ல ஆர்டிஸ்டிக்கான அழகான கட்டடக்கலையோடு கட்டப்பட்டிருக்கு. மேலெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் பக்கவாட்டில் எல்லா இடங்களையும் பாருங்கள், எவ்வளவு க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு
பாருங்கள். அந்த கோல்டு சூக்குக்கு உள்ளார, ஓல்டு கோல்டு சூக்குக்கு உள்ளார பரபரப்பாக மக்கள் வந்து இங்கே எங்கேயும் போயிட்டுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து ஜுவல்லரிங்க. நிறைய சின்ன சின்ன ஜுவல்லரிஸ், இந்த மதீனா சாயிதுன்னு சொல்லுவாங்க அபுதாபியில், அந்த மாதிரி சின்ன சின்ன ஜுவல்லரிஸ் நிறைய இருக்குது. Branded jewelleries like Malabar, Joyalukkas அதெல்லாம் இல்லை. ஆனால் டமாஸ் இருக்குது, ஒன்று ரெண்டு பிராண்டட் இதுவும் இருக்குது. ஆக்சுவலாக ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அற்புதமான ஒரு பெரிய பாத்வே, உள்ளுக்குள்ளார இன்டோர் மாதிரி தான் இருக்குது. நிறைய கடைகள் இங்கே பார்த்தீங்களா, நிறைய கடைகள், எஸ்கலேட்டர்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நிறைய அமெனிட்டிஸ் மாதிரி வச்சுருக்காங்க, வாஷ்ரூம்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இங்கே வந்து இது வந்து மேபி நியூ கோல்டு சூக் வந்து செப்பரேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது எங்கே இருக்குன்னு தெரியல. துபாயில் உள்ள கோல்டு சூக் தெரியும், ஷார்ஜாவில் உள்ள ஓல்டு கோல்டு சூக், ஓல்டுனா நியூ இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன்லாம் சொல்கிறேன். ஏன் அந்த கோல்டு சூக்குக்கும் வெளியில், ஓல்டு கோல்டு சூக்குக்கும் வெளியில் வந்தோன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான கார்னிஷ் ஏரியா மாதிரி ஒன்று இருக்குங்க. வாக்வே எல்லாம் ப்ராப்பராக ஒரு செட் ஆகி இங்கே பக்கத்தில் பாருங்கள், ஒரு ஃபெரி வீல் மாதிரி நல்ல லைட்டோட அற்புதமாக அந்த லைட் எல்லாமே தண்ணியில் பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், ஒரு அழகான பாலங்க. ஆக்சுவலாக பாலத்தில் வண்டிகள் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக கண்கொள்ளா காட்சி பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், ஷார்ஜா நகரத்தினுடைய சிறப்புமிக்க உயர்ந்த கட்டிடங்கள். துபாயிலையும் அப்படி தான் இருக்கும். ஷார்ஜாவில் அது ஒரு சிறப்பாக தெரியும். ஷார்ஜாவுக்கே உரித்தான ஒரு இந்த கட்டிடக்கலை, அந்த ஒரு உயரமாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் நேரோவாக இருக்கும். துபாயில் வந்து உயரமாகவும் இருக்கும், அகலமாகவும் இருக்கும். இங்கே வந்து ஷார்ஜா ஸ்பெசிஃபிக்காக தெரியும். இங்கே பாருங்கள், ஃபெரி வீல். இதுதான் ஐன் ஷம்ஸ்ன்னு சொல்லிட்டு துபாயில் ரொம்ப மெகா சைஸில் வச்சுருக்காங்க. அதனுடைய மினியேச்சர் மாதிரி இருக்குது. நல்ல அற்புதமான ஒரு மாலை வேலைங்க. மணி ஒம்போதரை ஆகுது. மக்கள் நிறையா உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே உள்ள அந்த கட்டடங்கள்லாம் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கு தான். ஆக்சுவலாக பாருங்கள், நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. கிளம்புறேங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது இடங்கள், எப்படி இருக்குது? புதுசு புதுசாக துபாயில் பார்க்குறதுக்கு பெருசாக நிறைய இடங்கள் இருக்குது. எங்கே போனாலும் அங்கே வந்து காசு கொடுத்து தான் போகணும். இங்கே ஷார்ஜாவில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஷார்ஜா கிளம்பி வந்தது. பட் ஒரே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா டிராஃபிக்கு. இருபது நிமிஷத்தில் வர வேண்டியதை ஒரு ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம். ஆ அவன் வந்து சேர்ந்தாச்சு, லீவு தானே நாளைக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக வந்தாச்சு. ஓகே கைஸ், மிக்க மகிழ்ச்சி உங்கள் அனைவரையும் இந்த வீடியோவில் காணொலியில் சந்தித்ததுக்கு. இன்னொரு நல்ல அற்புதமான வீடியோவில் உங்கள் அனைவரையும் இன்னொரு முறை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேக் கேர் கைஸ். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். மிக்க நன்றி கைஸ்.